பொன்னாடு மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம் சாமிநாதன் சுதா அஞ்சாமடை குடும்பத்தார்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அனைத்து சுற்றுக்கும் குட்டுவிளக்கு உபயம் மற்றும் பட்டு துண்டு உபயம் செய்து கொண்டிருக்கின்ற என் ராஜேஷ் திமுக இளைஞரணி செயலாளர் அஞ்சாமடை நயினார் கோவில் மேற்கு பானை உபயம் கிராம பொதுமக்கள் அஞ்சாமடை நாற்காலி உபயம் திரு கே கஸ்தூரி ஜெயலட்சுமி மீனாம்பாள் குரூப்ஸ் மதுரை அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். K K C C A C C cricket club Anjamadai நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். டாடா ஏசி வெளியிடுங்க. டாடா ஏசி வெளியே போகட்டும். வீர தமிழிச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழிச்சியால் அவிழ்த்து விடப்படுகின்ற காலை. பச்சை கீழே உட்காரு, கீழே உட்காரு. மாடு வருங்க. Okay, your time start now.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர்வலை ஸ்ரீ ஆகாச காளியம்மன் துணையோடு வித்யா தேவி அவரது தம்பி காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் சார்பாக மதுரை மாவட்டம்
வலம் வந்து கொண்டிருங்கள். மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புள்ளி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின்
ஊட்டி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமகனா, ஐயன் வளர்த்தமா. இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகளின் நவாவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு. அதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி மாதர் விவசாயி தீவிர கடை புகழ் கர்ணன் காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக அதிகார வேங்கை சேர்ந்த நினைவாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஆ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு ரெண்டிச்சாமி வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீ ஆகாச காளியம்மன் துணையோடு
வித்யா தேவி அவரது தம்பி காலையில் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
சிறப்பு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தமிழின் நவாவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள். பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்கள் தயாரிப்படுத்துகின்ற வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையா
நாளைய வரலாறு கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காலையா
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
பலவி ஓட்டாமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஈட்டி அடியுங்கள், காளையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ராமன் ஈட்டியும் அர்ஜுனனின் வாழும் பீமனின் தலையும் ஒன்றாக சீறி பாய்கின்ற காளையா? இல்லை அந்த வானோக்கி உயர்ந்து இரண்டு துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிறியவர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்
வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுரை மேனியா? கருமை நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா வந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
உங்களது கரகோசை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நயினார் கோவில் காவல் ஆய்வாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கோவில் காவல் ஆய்வாளர் அவர்களை விழா மைதானம் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக மாவட்டம் புதுகை பயமறியா
தம்பிகள் நவாபரது காலை
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி மாடல் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஆ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி சாமி துணையோடு
நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
தாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்,
மிக்க ஒரு காலையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அவர்களெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நயினார் கோவில் காவல் ஆய்வாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கிரம ஓக்கிரம மல்லி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடங்கள்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி பத்தே நிமிடங்கள்.
எல்லாரும் ஜோரா சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கிரமம் ஓக்கிரமம் அள்ளி தந்திட
ஊக்க மருந்து வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
சென்ற கிரகத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுவது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தத்தையும் காண எங்கப்பா எல்லாம் ஜோரா சீட்டியை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரம நோக்கிரம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை நவா அவரது காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். பசும்பொன் குளிக்கிற மருமசாமி வீரர்கள் வாடிவாசலுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மா கற்றுடல் வேலியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளை, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சமயத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர் வளைசி ஆகாச காளியம்மன் துணையோடு அவரது தம்பி யானை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் சார்பாக மதுரை மாவட்டம்
மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புலி கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டுவிடுங்க மாட்டுவிடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் கட்டப்புலி கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சேஃப்டி அறிவிக்குங்க தம்பி, சேஃப்டி அறிவிக்குங்க.
காலை பார்த்து சேஃப்டியா இருக்குங்க. ஓகே, போராட்டம். வீரர்கள் வெற்றி பரிசு வாங்கிய வீரர்கள் வெற்றி பரிசுகளை வந்து பெற்று செல்லுமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் புது பயமறியா தம்பிகள் நவா அவரது காலை. ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிகளம் கருப்பசாமி குழு வீரர்கள் உள்ளவங்க.
இந்த விரைந்து முன்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா அவர்கள் நவாகாலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் பி கொடிக்களம் கருப்பசாமி குழு வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பான முறையில் பாதுகாப்பளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நைனா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நயினார் கோவில் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. எல்லாம் கைதட்டலாம். என்னாச்சு? அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காலை அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக பத்த மேல்நாடு ஏ வெள்ளாள வெட்டி வெள்ளி மலையாண்டி சாமி துணையோடு நொண்டிச்சாமி குலம். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் ஆர் மீனாட்சி சுந்தரம் தேவி முருகானந்தம் குடும்பத்தார்கள் அஞ்சாமடை சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். வருகின்ற காலைக்கு நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் கட்டப்புள்ளி கருப்பன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள், பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள். என்னாச்சு? மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. கொடிக்குளம் நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். திருத்தேர்வலை தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க. இந்த நிக்கிறாங்க, மாட்டுக்காரர் கொடுத்துருங்க. மாட்டுக்காரருக்கு சிறப்பு பரிசு, வெற்றி பரிசு வீரர்களுக்கு. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஆமா, வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். நல்ல கைதட்டி உற்சாகப்படுத்துவோம். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் ஆர் மீனாட்சி சுந்தரம், தேவி முருகானந்தம் குடும்பத்தார்கள், அஞ்சாம்.